லாபம்ங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தானே பிரதர் வருது. நான் வாங்கின அடிக்கு, நான் வாங்கின உதைக்கு, எனக்கு இருக்கிற கடனுக்கு இந்த லாபமெல்லாம் என்ன பிரதர், பிஸ்கெட்டு மாதிரி பிரதர், இதெல்லாம் பத்துமா பிரதர் அப்படி நல்லா வருத்தப்படக்கூடிய இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இதோ வந்துட்டேன்ப்பா, இதோ வந்துட்டேன்ப்பா அப்படின்னு குரு பகவான் மூணாம் இடத்துக்கு வருகிறார். யாரெல்லாம் திருமணத்துக்காக ஏங்கி கொண்டிருக்கிறார்களோ, காத்து கொண்டிருக்கிறார்களோ, சார் பக்கத்தில் வரைக்கும் வருது சார், கடைசியில் பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் கட்டாயிடுது சார், இப்படி நல்லா சொல்லக்கூடிய நபர்களுக்கு நிறைய பேர் திருமணம் ஆனதுக்கு அப்புறம் சார் திருமணம் ஏண்டா ஆச்சு சார், ஆகிறதுக்கு முன்னாடியே எனக்கு நல்லா இருந்துச்சு சார், இப்போ பாருங்க சார் எனக்கு போட்டு குத்து குத்துன்னு குத்துது சார், இப்படி நல்லா வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கு உங்கள் லைஃப் பார்ட்னரே உங்களை டாமினேட் செய்து கொண்டிருப்பார். டாமினேட் பண்ணினாலும் பரவாயில்ல, அது ஒரு நல்லதுக்கு இருக்குமா அப்படின்னா நல்லதுக்கு இல்லாமல் கோபமாகவும் வக்கரமாகவும் ஒரு ஈகோ கிளாஷாகவும் இருக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வருட கடைசி, இந்த வருட கடைசியிலையாவது பொதுவாக நமக்கு ஏதாவது ஒரு குட் நியூஸ் கிடைக்காதா அப்படின்னு நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பது எனக்கு நன்றாக புரிகிறது. இப்போ குரு பெயர்ச்சி, அதாவது இந்த அதிசார குரு பெயர்ச்சி என்பது நடக்கவிருக்கிறது. இந்த அதிசார குரு பெயர்ச்சியில என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தோம்னா, குரு பகவான் தான் உச்சமடையக்கூடிய கடகராசியில் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி பெயர்ச்சி அடைய இருக்கிறார். பஞ்ச மகா புருஷ யோகத்தில் இது அம்ச யோகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் வருகிறது. முதல் தரமான ராஜயோகத்தை வாரி வழங்குவதற்கு குரு பகவான் தயாராக இருக்கிறார். இதில் என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா, குரு பகவான் உங்களது ராசிக்கு கேந்திரங்களில் வரும் பொழுது, அதாவது ஒன்று நாலு ஏழு பத்து வீடுகளில் வரும் பொழுது இந்த ஹம்ச யோகம் என்பது பிரமாதமாக இங்கு வேலை செய்யும். இதையும் தவிர குரு பகவான் சனியை பார்க்க இருக்கிறார், தனது சொந்த வீட்டை பார்க்கிறார். மீன ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவானை குரு பார்க்கும் பொழுது, இது நாள் வரைக்கும் எங்களை எல்லாம் சனி பகவான் சுருட்டிக்கிட்டு இருந்தார் சார் அப்படி நல்லா வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கு சனி பகவானை குரு பகவான் சுருட்ட போகிறார். தனது பார்வையால், ஐந்தாம் பார்வையால், ஏழாம் பார்வையால், ஒன்பதாம் பார்வையால் விசேஷமான சுப பலன்களை குரு பகவான் பிரதானமாக கொடுக்க போகிறார். ஜோதிடத்தில் பரிகார கிரகம் அப்படின்னு பொதுவாகவே இந்த குருவைத்தான் சொல்லப்படுகிறது. இதைத்தான் குரு பார்க்க கோடி நன்மை அப்படிங்கிறதும், அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி இந்த அதிசார குரு பெயர்ச்சி தொடங்கி டிசம்பர் மாதம் பன்னெண்டாம் தேதி வரை கடக ராசியில் நடைபெற இருக்கிறது. ஒரு இருபத்தி இரண்டு நாள் உச்ச பலத்துக்கு பிறகு குரு பகவான் வக்கரமடைய போகிறார். அப்போ கடகமனையிலேயே குரு பகவான் வக்கரமடைகிறார். இந்த வக்கரம் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு கிரகம் பின்னோக்கி நகர்வது, அதாவது இயல்புக்கு மாறிய நிலை. இப்போ குரு வக்கரம் அப்படின்னா என்னன்னா, நான் எப்படி வேணா சம்பாதிப்பேன், நான் சம்பாதிச்சா எனக்கு அது போரும். அதாவது எதிர் திசையில் பயணிக்கும் பொழுது ராகு கேதுவை பிரதான தலைவர்களாக எடுத்துக்கொண்டு இந்த குரு பகவான் குறிக்கக்கூடிய காரகத்துவமே நிதி தான். பெரும் நிதியை குரு பகவான் குறிக்கிறார். எப்படி வேணாலும் நான் சம்பாதித்து விடுவேன், எனக்கு அந்த சம்பாதிப்பது மட்டும்தான் முக்கியம், எப்படி வேணாலும் நான் கோல்டு வாங்கிடுவேன், அந்த தங்கத்தை வாங்குவதுதான் எனக்கு பிரதானம் அப்படிங்கிறது தான் குரு பகவான் வக்ரம். சார் நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா குரு பகவான் நேர்கதியில் இருப்பதை விட வக்ரகதியில் இருப்பது தான் கேட்பதற்கு நன்றாக இருக்கிறது, இப்படியே இருக்கட்டுமே அப்படின்னெல்லாம் நீங்கள் சொல்வது எனக்கு புரிகிறது. இந்த அதிசார குருவின் பலன், வக்ர குருவின் பலன் கடகராசியில் அமர்ந்து பார்வை பலத்தால் உங்களை மேலும் மேலும் தூக்கி கொடுக்க போகிறதா, இல்லை யாரையாவது எங்கேயாவது தள்ளிவிட போகிறதா அப்படிங்கிறத இப்பொழுது விவரமாக காண்போம். ரொம்ப நேரமா இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு சொல்வதற்குத்தான் நான் காத்து கொண்டிருக்கிறேன். ஏன் அப்படின்னா, நிறைய பேர் ரிஷபராசிக்காரர்கள் ரொம்பவும் உணர்வு பூர்வமாக நமக்கு ஏதாவது ஒரு நல்லது நடக்காதா பிரதர், ஒண்ணுமே ஓகே ஆகலையே பிரதர், ரெண்டாம் இடம் வாக்குஸ்தானத்தில் குரு வந்த பிறகு ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் பண நடமாட்டம் இருந்தாலும் லாபம்ங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா தானே பிரதர் வருது. நான் வாங்கின அடிக்கு, நான் வாங்கின உதைக்கு, எனக்கு இருக்கிற கடனுக்கு இந்த லாபமெல்லாம் என்ன பிரதர், பிஸ்கெட்டு மாதிரி பிரதர், இதெல்லாம் பத்துமா பிரதர் அப்படி நல்லா வருத்தப்படக்கூடிய இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இதோ வந்துட்டேன்ப்பா, இதோ வந்துட்டேன்ப்பா அப்படின்னு குரு பகவான் மூணாம் இடத்துக்கு வருகிறார். சார் மூணாம் இடம் மறைவு ஸ்தானம் தானே சார், என்ன சார் நீங்க நல்லாத்தான் சொல்றீங்களா அப்படின்னா, நமக்கு இந்த குரு பகவான் எட்டாம் வீட்டுக்கு அதிபதி அப்படிங்கிற ஒரு அமைப்புல வருது. இப்போ மூணாம் இடம் மறைவு ஸ்தானம் கெட்ட ஸ்தானம்னு வச்சுக்கிட்டா கூட என்னன்னா, இந்த கெட்டவன் கெடுகிறான், கெட்டவன் மறைகிறான், double negative makes a positive அப்படிங்கிற ஒரு அமைப்பில் வந்து விடுகிறது. இதையும் தவிர நமக்கு ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார். இப்போ குருவுடைய பார்வை பலம் முதல்ல ஏழாம் வீட்டில் வந்து விடுகிறது. அப்போ என்ன நடக்கும்? ஏழாம் இடம் திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு திருமணம். அப்போ நம்மளுடைய லைஃப் பார்ட்னர் இதைத்தான் சார் நான் எதிர்பார்த்தேன். பொதுவாகவே ஜோதிடத்தில் இதைத்தான் குரு பார்வை அப்படின்னு சொல்லப்படுவது உண்டு. யாரெல்லாம் திருமணத்துக்காக ஏங்கி கொண்டிருக்கிறார்களோ, காத்து கொண்டிருக்கிறார்களோ, சார் பக்கத்தில் வரைக்கும் வருது சார், கடைசியில் பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் கட் ஆயிடுது சார், இப்படி நல்லா சொல்லக்கூடிய நபர்களுக்கு நிறைய பேர் திருமணம் ஆனதுக்கு அப்புறம் சார் திருமணம் ஏண்டா ஆச்சு சார், ஆகிறதுக்கு முன்னாடியே எனக்கு நல்லா இருந்துச்சு சார், இப்போ பாருங்க சார் எனக்கு போட்டு குத்து குத்துன்னு குத்துது சார், இப்படி நல்லா வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கு ஏழாம் இடத்துக்கு குரு பார்வை வந்த பிறகு திருமண வாழ்க்கையில ப்ளஸ் இல்லைனாலும் பிரதர் மைனஸ் இல்லை. இப்போ இன்றைய காலகட்டத்தில் நம்ம மைனஸ் இல்லை அப்படிங்கிறதையே ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக எடுத்துக்கொள்ள முடியும். இதையும் தவிர இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இந்த திருமணம் முறிவில் நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னெல்லாம் சொல்லக்கூடிய நபர்கள்லாம் ஓரளவுக்கு கலந்து பேசி ஒன்று கூடுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. எல்லாம் என்ன நினச்சிட்டு இருக்கிறாங்க, திருமண முறிவு ஆனதுக்கப்புறம் இன்னொரு பையனோ இன்னொரு பொண்ணோ எனக்கு வரும், அந்த பொண்ணு என்ன தேவதை மாதிரி தாங்கும்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் அப்போ என்ன சொல்லுவாங்க, known devil is better than unknown angel அப்படின்னு ஒரு பழமொழியையும் இவர்கள் சொல்லி விடுவார்கள். இந்த மாதிரி எல்லாம் போட்டு யோசித்து குழப்பிக்கொள்ள வேணாம். இதில் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, ஏழாம் இடத்துல செவ்வாய் ஆட்சி பெறக்கூடிய காலகட்டத்தில் இந்த குரு செவ்வாயை பார்ப்பது குரு மங்கள யோகம். அப்போ இந்த நேரத்துல செவ்வாய்க்கு குரு பார்வை இல்லைன்னா உங்கள் லைஃப் பார்ட்னரே உங்களை டாமினேட் செய்து கொண்டிருப்பார். டாமினேட் பண்ணினாலும் பரவாயில்ல, அது ஒரு நல்லதுக்கு இருக்குமா அப்படின்னா நல்லதுக்கு இல்லாமல் கோபமாகவும் வக்கரமாகவும் ஒரு ஈகோ கிளாஷாகவும் இருக்கும். ஸோ இந்த நேரத்தில் இந்த இடத்தில் குரு பார்வை அப்படிங்கிறது ஒரு பிளஸ்ஸிங் இன் டிஸ்கைஸ். இது லைஃப் பார்ட்னருக்கு மட்டுமல்ல, பிஸ்னஸ் பார்ட்னருக்கும் இதே ரோல் தான். இதுக்கப்புறம் குரு உங்களுக்கு ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்க போகிறார். இப்போ பாக்கியம் அப்படின்னாவே நான் ஏற்கனவே நிறைய முறை சொல்லியிருக்கிறேன், ஒரு லக்ஸுரி. வயதை அனுசரித்து இப்போ ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு பெரிய யாகம் பண்றது, ஒரு பெரிய பூஜை பண்றது ஒரு பாக்கியம். இப்போ வயதில் மூத்த நபர்களுக்கு ஒரு லக்ஸரியாக ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலோ ஒரு இன்டர்நேஷ்னல் டூரோ போகிறது பாக்கியம். ஒரு பெரிய வீடு வாங்கி அதில் ஒரு யாகம் பண்ணி ஒரு நூறு பேரை வர வச்சு ஒரு நல்ல டின்னரோ ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டோ கொடுத்தால் அது ஒரு பாக்கியம். இதுக்கெல்லாம் we require surplus cash. இந்த எக்ஸ்ட்ரா மணியை, இந்த குஷனை கொடுப்பதற்கு நீங்கள் எது பாக்கியம்? உங்களுடைய குழந்தைகளை வெளிநாட்டுக்கு அனுப்பி படிக்க வைக்கணும்னு நினைக்கிறீங்களா? அது பாக்கியம். அதற்குண்டான ஒரு பொருள் வரவை குரு ஏற்படுத்தி கொடுப்பார்.
இதுக்கப்புறம்தான் பிரதர் நமக்கு சூப்பர் டூப்பர் இந்த வந்துட்டேன் பாடுற ஹீரோன்னு சொல்ற மாதிரி லாபஸ்தானத்தை குரு பார்க்க போகிறார். லாபஸ்தானத்துல நம்ம முதல்ல என்ன சொன்னோம்? பிட்டு பிட்டா பிஸ்கெட் மாதிரி லாபத்தை கொடுத்துட்டு இருக்கிறாரு சேட்டான்னு சொன்னோம் இல்லையா? இந்த சேட்டானை குரு பார்க்க போகிறார். இந்த இடத்துல பார்த்தோம்னா ஒன்பதாம் அதிபதி, பத்தாம் அதிபதி, பதினொன்னாம் வீட்டில் லாபாதிபதி சொந்த வீட்டை பார்ப்பது, லாபாதிபதி சேட்டானை பார்ப்பது அப்படிங்கிற மாதிரி ரிஷபராசிக்கு தோண்டி தோண்டி எடுத்தோம்னா யோகத்தின் மேல் யோகம், சுபத்தின் மேல் சுபம் அப்படிங்கிற மாதிரி அள்ளி கொடுப்பதற்கு தயாராக இந்த ஒரு அனுகூலமான குருவின் பயிற்சி என்பது இருக்கிறது. வேகமா லாபம் வரும். இப்போ இந்த நேரத்தில் என்கிட்ட ஸ்டாக் இல்லை, நிறைய ஆர்டர் வருது, குடோன்ல இருக்கு, யார்டில் இருக்கு, பக்கத்து வீட்டில் இருக்கு, அந்த அப்படியே டிராவலிங்ல இருக்கு பிரதர், டோல்கேட்டுக்கு அந்த பக்கம் இருக்கு அப்படின்னு எல்லாம் நம்ம சொன்னோம்னா வாடிக்கையாளர் தெளிவாக புரிந்து கொள்வார்கள். தெளிவாக என்ன பண்ணிடணும் அப்படின்னா ஸ்டாக் வைத்து கொள்ளணும், பில்லு போடுவதற்கு தயாராக இருக்கணும். சார் நீங்கள் சொல்கிறதெல்லாம் பார்த்தா கவுண்டிங் மிஷின் கேஷ் எண்ணுவதற்கு கூட நாங்கள் வாங்கி வைத்து கொள்ளலாமா அப்படின்னா ஒன்றுக்கு ரெண்டாக வைத்து கொள்ளலாம் என்ற அளவில் உங்களுக்கு வியாபாரம் வரும் அப்படின்னு சொல்றது தான் நிதர்சனமான உண்மை. இது காலகட்டங்களில் நமக்கு இந்த நேரத்தில் பார்த்தோம்னா இந்த பக்கம் சுக்கிரன் என்ற கிரகத்துக்கு நீசபங்க ராஜயோகம் ஏற்பட போகிறது. அப்புறம் ஐந்தாம் வீட்டின் அதிபதி புதனும் வந்து நமது ராசியை பின்னாளில் பார்க்க போகிறார். அப்போ நமக்கு லக்கு மட்டுமல்லாமல் பிரமாதமான புத்திசாலித்தனம், உடல் உழைப்பு, ஸ்மார்ட் ஒர்க் எல்லாமே தூக்கி கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருடத்தின் கடைசி நமக்கு எப்படின்னா ஆறு பாலும் சிக்ஸ் அடிக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த கிரக நிலைகள் நமக்கு கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. இந்த அதிசார குரு பயிற்சி கொடுக்கக்கூடிய யோகம் பூரணமாக ரிஷபராசிக்காரர்கள் பெறுகிறார்கள்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. புத்திசாலித்தனமாக இதனை உபயோகித்து கொள்ளுங்கள். சார் எல்லாமே கேட்கறதுக்கு நல்லா இருக்கு சார், ஏதாவது பரிகாரம் இருக்கா சார் அப்படின்னா கண்டிப்பாக இருக்கிறது. இந்த வீடியோவை நீங்கள் உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். இதே காலகட்டங்களில் குரு வக்ரமும் மூன்றாம் இடத்தில் இருந்து இரண்டாம் இடத்தை நோக்கி குரு வரக்கூடிய காலகட்டங்களும் மேலும் மேலும் உங்களுக்கு இந்த வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயம், பெயர் புகழ் சம்பந்தப்பட்ட விஷயம், நாம் ஏதாவது ஒரு பொருளை விற்று கடனை அடைத்து ஒரு லக்ஸுரியான பொருள் வாங்குவது, விட்ட பெயரை, இழந்த பெயரை சம்பாதிப்பது, ஒரு கெத்தாக இருப்பது, தகவல் தொடர்பு தொழில்நுட்பம் குறிக்கக்கூடிய இந்த மூன்றாம் இடத்தில் உச்சத்தை தொடுவது எல்லாம் நமக்கு இந்த குரு வக்ர காலங்களிலும் கிடைக்கும்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. சார், நீங்க சொல்றது எல்லாமே நல்லா இருக்கு சார், இதுல ஏதாவது பரிகாரம் செய்யணுமானா கண்டிப்பாக செய்யணும். இந்த வீடியோவை உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். இன்னும் நிறைய வீடியோஸ் தயாராகி கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். வாழ்த்துக்கள். Thank you friends.